Hello students, welcome to part time class. Today நம்ம பார்க்க போகிறது third standardல ஃபர்ஸ்ட் lesson, நாயும் ஓநாயும். நாயும் ஓநாயும். நாயும் ஓநாயும் நண்பர்கள். ஆனால் ஓநாய் காட்டில் இருந்தது, நாய் வீட்டில் இருந்தது. ஒரு நாள் ஓநாயும் நாயும் சந்தித்து கொண்டன. ஓநாயும் நாயும் என்னன்னா ஃப்ரெண்ட்ஸா. ஆனால் ஓநாய் எங்கே வாழும்? காட்டில் வாழும். நாய் வீட்டில் வாழும். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறாங்களாம், இப்போ ஓநாயும் நாயும் மீட் பண்ணுறாங்க, சந்திக்கிறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேருமே அது பேசுறது தான் நம்மளுக்கு கொடுத்துருக்க lesson. சரி வாங்க, இவங்க இப்போ என்ன பேசுகிறாங்கன்னு பார்க்கலாம். நாய், என்ன ஓநாயாரே மெலிந்து இருக்கிறீர்கள்? ஓநாய், அப்படியா? அங்கும் இங்கும் ஓடி வேட்டையாடுகிறேன், அதனால் மெலிந்து இருக்கிறேன். நீ கொழு கொழு என்று இருக்கிறாய். நாய் சொல்லுதான், என்ன ஓனையாரே ரொம்ப ஒல்லியாயிட்டே போறீங்களே அப்படின்னு கேக்குது. அதுக்கு ஓனா என்ன சொல்லுது, அப்படியா, நான் அங்க இங்க ஓடி ஆடி என்ன பண்றேன், வேட்டையாடுறேன்ல, விலங்குகள்லாம் என்ன பண்றேன், வேட்டையாடி சாப்பிட்றேன்ல, அதனாலதான் மெலிஞ்சு இருக்கேன் போல, நீ என்ன கொழு கொழுன்னு இருக்க அப்படின்னு சொல்லி கேக்குது. நாய், மிக்க மகிழ்ச்சி, நான் சொல்கிறபடி செய்தால் நீயும் என்னை போல கொழு கொழு என்று இருக்கலாம். ஓநாய், அப்படியா, நான் என்ன செய்ய வேண்டும்? இப்ப நாய் சொல்லுதான், எனக்கு ரொம்ப சந்தோஷம் நீங்க சொன்னது, நானும் என்ன பண்றேன், நான் சொல்றதபடி நீங்க செய்யுங்க, நீங்களும் எப்படி இருக்கலாம், கொழு கொழுன்னு இருக்கலாம் அப்படின்னு சொல்லுது. இப்ப ஓநாய் என்ன சொல்லுது, அப்படியா, அப்படின்னா நான் என்ன பண்ணணும், சீக்கிரம் சொல்லு அப்படின்னு சொல்லி கேக்குது. கீழே பிக்சர் கொடுத்துருக்காங்க பாருங்க, நாய் அண்ட் ஓநாய். சரி பார்க்கலாம், இப்ப என்ன அது சொல்லுதுன்னு பார்க்கலாமா? நாய், புதியவர்கள் யாரேனும் வீட்டிற்கு வந்தால் எச்சரிக்க வேண்டும், அவ்வளவுதான். அந்த வீட்டில் உள்ளவர்கள் நம்மை நன்கு பார்த்து கொள்வார்கள், உணவளிப்பார்கள், நாமும் அவர்களுக்கு பாதுகாப்பாக இருப்போம். ஓநாய், ஓ அப்படியா? இப்ப என்ன சொல்றா நாய், யாராச்சும் புதுசா வீட்டுக்கு வந்தா அவங்க கிட்ட சொல்ற மாதிரி என்ன பண்ணணும், நம்ம எச்சரிக்கை பண்ணணும். யாரோ வந்திருக்காங்கன்றதை எச்சரிக்கை பண்ணா மட்டும் என்ன பண்ணுவோம், அது மட்டுமே போதும். அவங்களும் என்ன பண்ணுவாங்க, நம்மளை நல்லா பார்த்துப்பாங்க, நாமளும் அவங்களுக்கு பாதுகாப்பா இருப்போம் அப்படின்னு சொல்லி நாய் சொல்லுது. ஓநாக்கே சொல்லுது என்ன, ஓ அப்படியா, அதனாலதான் இப்படி இருக்கியா அப்படின்னு சொல்லி அது கேக்குது. நாய், வா நண்பா, என்னுடன் உன்னை அழைத்து செல்கிறேன், நீ என்ன பண்ண, நீ என் கூட வா, நான் உன்னை கூட்டிட்டு போறேன். ஓனா, இல்லை, நீ ஊருக்குள் மனிதருடன் வாழ பழகியிருக்கிறாய், நான் அப்படி இல்லை, காட்டில் வாழ்ந்து பழகியிருக்கிறேன், மனிதர்களுடன் நான் பழகியதில்லை. ஓனா என்ன சொல்லுது, வேணாம்ப்பா, நீ என்ன பண்ற, ஊருக்குள்ள மனுஷங்கள்லாம் கூட நீ வாழ்ந்து பழகிட்ட, நான் என்ன பண்ணல, மனுஷன் கூட வாழ்ந்து பழகல, நான் காட்டுக்குள்ளதான் வாழ்ந்திருக்கேன். ஸோ என்ன பண்றேன், நான் வரல, நான் காட்டுக்கே போறேன் அப்படின்னு சொல்லி ஓனா சொல்லுது. நாய், வந்தால் பழகிடும், வரு வருகிறாயா, ஒவ்வொரு நாளும் ஓடி இரை தேட வேண்டாம். நாய் சொல்லுது, என்ன சொல்லுது, நீ வந்தீன்னா பழகிக்கலாம், சரி வா என் கூட, நீ ஓடி ஆடி இறை தேடணும்னு, ஏன்னா இறை அப்படின்னா நீ சாப்பாடு, நீ ஓடி ஆடி சாப்பாடு தேடணும்னு அவசியமே இல்லை, என் கூட வா அப்படின்னு சொல்லி கேட்குது ஓநாய். வீட்டில் வாழ்வதில் சில நன்மைகள் இருக்கின்றன, அதுபோல காட்டில் வாழ்வதிலும் சில நன்மைகள் இருக்கின்றன. நான் காட்டில் சுதந்திரமாக உலவது உலவுவதையே விரும்புகிறேன். என்ன ஓனா என்ன சொல்லுது? வீட்டில் வாழறது சில நன்மைகள் இருக்கு, அதே மாதிரி காட்டில் வாழறது நன்மைகள் இருக்கு, நல்லது இருக்கு. ஏன்னா நான் காட்டில் என்ன பண்றேன், சுதந்திரமா இருக்கேன், யாரும் எனக்கு இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி யாருக்கும் நான் வந்து கீழே இல்லை, ஏன்னா நான் சுதந்திரமா இருக்கிறேன், நான் அந்த மாதிரி சுதந்திரமா இருக்க தான் என்ன பண்றேன், நான் விரும்புறேன், எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுது ஓனா. அதுவும் சரிதான், நான் மனிதர்களோடு நன்கு பழகிவிட்டேன், அவர்களை பிரிந்து இருக்க சொன்னால் என்னாலும் முடியாதே. நான் என்ன சொல்லுது, நீ சொல்றதும் சரிதான், இப்ப நானும் என்ன பண்ண முடியாது, மனுஷங்களை விட்டு பிரிஞ்சும் வர முடியாது. ஏன்னா எனக்கு வந்து இந்த மனுஷங்களோட வாழ்ந்து நான் நல்லா பழகிடுச்சு, என்னாலும் மனுஷங்க இல்லாம என்ன பண்ண முடியாது, என்னாலும் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லுது. இப்போ ஓநாய், நல்லது நண்பா, அவ்வப்போது நீ காட்டுக்கு வா, நான் நாம் சந்திக்கலாம், நேரம் கிடைக்கும் போது நானும் வருகிறேன். ஓ மகிழ்ச்சி, சரி மிக்க மகிழ்ச்சி. இப்போ ஓநாய் என்ன சொல்லுது, சரி நல்லது நண்பா, உனக்கு டைம் கிடைக்கும் போது நீயும் வந்துட்டு போ காட்டுக்கு, எனக்கு டைம் கிடைக்கும் போது நானும் உன்னை வந்து பார்த்துட்டு போறேன் அப்படின்னு சொல்லி ஓனா சொல்லுது. இப்போ நான் என்ன சொல்லுது, ஓகே ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி இந்த கதையை முடிக்கிறாங்க. பயிற்சி. சரியான விடையை தெரிவு செய்வேன். மகிழ்ச்சி இச்சொல் உணர்த்தும் பொருள் இன்பம். அப்படி கூட்டல் ஆனால் இச்சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது அப்படியானால். அப்படியானால். பழகியிருக்கிறாய் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பழகி கூட்டல் இருக்கிறாய். பிரிந்து இச்சொல்லின் பிரிந்து என்ற சொல்லின் எதிர்ச்சொல் சேர்ந்து. பிரிந்து சேர்ந்து. வினாக்களுக்கு விடையளிப்பேன். பாருங்க, உங்களுக்கு இதுல புரியுதான்னு பாருங்க. ஓநாய் ஏன் மெலிந்து இருந்தன? ஓநாய் அங்கும் இங்கும் ஓடி வேட்டையாடுவதால் மெலிந்து இருந்தது. நாய் ஓநாயை எங்கு வர சொன்னது? நாய் ஓநாயை வீட்டிற்கு வர சொன்னது. ஓநாய் எங்கு வாழ விரும்பியது? ஓநாய் காட்டில் வாழ விரும்பியது. இது வந்து குழந்தைங்க எழுதியிருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா புரியலன்னா கமெண்ட் பண்ணுங்க. நான் இல்லை நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு எல்லா ஆன்சருமே நான் அப்டேட் பண்ணுறேன். இன எழுத்துக்கள் அறிவோமா? சங்கு, மஞ்சள், பந்து, உண்டியல், பம்பரம், குன்று. இணை எழுத்துக்கள் அப்படின்னா இணை எழுத்துக்கள் அப்படின்னா பாருங்க, இங் அப்படின்னு இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு வார்த்தை அதுக்கு துணையா இருக்கிறது. இணை அப்படின்றது என்ன? அதுக்கு துணையா நின்றுக்கிற வார்த்தை மட்டும்தான் இணை எழுத்துக்கள். சொற்களில் மெல்லின மெய் எழுத்துக்கு பின் அதற்கு இனமான வல்லின வரிசை எழுத்துக்கள் இணைந்து வரும். பாருங்க, மெல்லின மெய், மெய் எழுத்துனா இங்கு, வல்லின வரிசை. இப்போ இங்க பாருங்க, இனமான கூ வருது இல்லையா, இங்குக்கு கூ வருது, இன்ச்சுக்கு சா வருது. ஸோ அந்த மாதிரி அந்த மெய்யெழுத்து கூட பக்கத்துல வர எழுத்து தான் இணை எழுத்து. அப்போ வர ஆன்சர் எப்படிவா இருக்குமா? இணை எழுத்தாதான் அது இணைஞ்சே வரும். எடுத்துக்காட்டு, இங்கு என்ற மெல்லின மெய் எழுத்தை தொடர்ந்து ககர வரிசை எழுத்துக்கள் வரும். பொங்கல், வெங்காயம், வங்கி, நுங்கு, எங்கே, பூங்கொடி. ஸோ அந்த மாதிரி எப்படி வருதான், மெய்யெழுத்து கூட வல்லினமும் சேர்ந்து வருது. ஸோ அது எல்லாமே இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இங்க பாருங்க, இங்கு, இக், இச், inch, in, it, Ind, it. இவங்க வந்து மெல்லினா என்னென்ன வார்த்தை அப்படின்றதான் இங்க பசங்க எழுதியிருக்காங்க. ஞா, ஞா, நா, நா, மா, நா. இங்க இருக்கு இல்லையா, இதுக்கு புள்ளி வச்சிருக்காங்க இல்லையா, ஸோ அது புள்ளி வைக்காம அந்த பழங்க எழுதியிருக்காங்க. உயிர் எழுத்துக்களுக்கும் இன எழுத்துக்கள் உண்டு. இப்போ மெய்யெழுத்துக்கு மட்டும் இணை எழுத்து இல்லை, உயிர் எழுத்து வந்தாலும் இணை எழுத்து இருக்கு. அது என்னன்னு பாருங்க. ஆ வந்தா ஆ, ஈ இ, உ உ, ஏ ஏ, ஓ உ, ஔ சாரி ஐ, இ, ஔ உ. ஸோ அப்போ என்னவா, க ச ட த பர, கசட தபர, இந்த வல்லின எழுத்துக்கள்லாம் இணை எழுத்துக்களா வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இணை எழுத்துக்களை அடையாளம் கண்டு அடிக்கோடிட்டு இடுவேன். இப்போ இங்க இருக்கிறதுக்கு எல்லாமே என்னது, எது வந்து இணை எழுத்து அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். பாருங்க, செம்பருத்தி இம் ப, கன்று இன் ரு, சுண்டல் இன் டா, வண்டு இன் டு, குரங்கு இங் கு, இஞ்சி இச்சி, ஆந்தை இந்தை, கம்பு இம்பு. ஸோ அந்த ரெண்டு ரெண்டு வார்த்தையா இணையா பக்கத்தில் இருக்க வார்த்தைகள்லாம் அடிக்கோடிட்டு காட்டுங்க. அவ்வளோதான் ஸ்டூடெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் lesson எல்லாமே முடிஞ்சிடுச்சு. இந்த மூணு கொஷின்ஸ் மட்டுமே நான் வந்து என்ன பண்ணுறேன், ஒரு ஃபோர் lesson கூட கொஷின் ஆன்சர் எல்லாமே சேர்த்து ஒரே வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஓகேவா? Thank you for வாட்சிங்.